இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். அதாவது நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாமே ஒரு நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் கேட்டனால விடிய விடிய கண்ணு முழிச்சு நாலஞ்சு படம் பார்த்து
அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் one of the best suspense thriller படம்னே சொல்லலாம். நம்ம படத்தோட ஹீரோ ஒரு மனநல மருத்துவர், அன்அபிஷியலா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கிரிமினாலஜிஸ்டாவும் இருக்காரு. பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய கேஸ் இல்லாம பேருக்கு வேலை பார்த்துட்டு நம்ம ஹீரோ லைஃப்ல சடனா ஒரு பிச்சைக்காரன் வந்து தூக்கத்தை தொலைக்கிற அளவுக்கு பெரிய கேஸ் கிடைக்கும் போது அதை ஒன்னால் வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடறான். அன்னைக்கு நைட்டே போலீஸ்கார் ஒருத்தர் மாஸ்க் போட்ட மர்மமான ஆள் வந்து கடத்திட்டு போய் கண்ணை நோண்டி ஹார்ட்டை தோண்டி கொடூரமான முறையில கொலை பண்ணி ஆள் நடமாட்டம் அதிகமா இருக்க பகுதியில தூக்கி வச்சுட்டு போயிடறான்.
மற்ற சீரியல் கில்லர் படத்துல எல்லாம் தொடர்ந்து கொலை நடக்கும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் அந்த கொலைகாரனை தேடி அலைவாங்க. இந்த படத்துல தொடர்ந்து போலீஸ்காரங்களே கொலை பண்ற சீரியல் கில்லர், அவனை தேடி அலைகிற டிபார்ட்மெண்ட் கூடவே நம்ம ஹீரோவும்.
இந்த மாதிரி சீரியல் கில்லர்லாம் எல்லா படத்துலயும் தான் தான் கொலை பண்றேன்னு காட்டுறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை அடையாளத்துக்காக வச்சுட்டு போவாங்க.
ராட்சசன் படத்துல எப்படி ஒரு கிஃப்ட் பாக்ஸ் அது மாதிரி இந்த படத்துல ஒரு நீதி தேவசலியா கில்லர் வச்சுட்டு போறான்.
எங்கிட்டு போனாலும் எண்டு கார்டு போற வில்லன் நான் எப்படியாவது பிடிக்கணும்னு போற ஹீரோ. அப்புறம் தான் தெரிய வருது இந்த கொலையில ஒரே ஒரு ஆள் மட்டும் தனியா பண்ணல, நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணிருக்காங்கன்னு. எல்லாம் எதுக்காக பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க,
நம்ம ஹீரோ அவங்களை எப்படி கண்டுபிடிச்சாரு, இதனை கொலை பண்ணாங்களே அதுக்கான மோட்டிவ் என்னன்னு ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா வச்சு படம் பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே பரபரப்போட வச்சிருக்க பக்காவான படம் தான் இந்த படம். வேற என்ன படத்தை பத்தி பேசலாம்னு கமெண்ட் பண்ணுங்க.